என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த வளர்பிறை அஷ்டமியில் என் வாக்கினை நீ கேட்கிறாய் என்றால் நான் சொல்கின்ற இந்த தேதியில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடக்கும். என் குழந்தையே, நான் காண்பித்திருக்கின்ற தேதியானது இருபத்தி ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அதாவது இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய கடைசியில் வருகின்றதல்லவா? இன்றைய தேதி பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வளர்பிறை அஷ்டமி. அப்படியானால் என் பிள்ளை, இந்த தேதியை கணக்கிட்டாயானால் அந்த நாளில் என்ன வரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, அதற்கு முன்பாக அந்த நாளில் நான் உனக்கு அதிசயத்தை நடத்தி கொடுப்பதற்கான காரணம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? அப்படி என்ன அதிசயத்தை இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கப் போகிறாள் என்பதனையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, தான் வாழ்க்கையில் அடைய நினைக்கின்ற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் முட்டி மோதிதான் பெற்றுக்கொள்கின்றாய். எந்த ஒரு விஷயமுமே நீ நினைத்தது போல சட்டென்று உன் வாழ்க்கையில் கிடைத்ததில்லை. எதையும் எளிதாக பெற்றுக்கொள்ள முடியாமல் என் பிள்ளை படுகின்ற வேதனை என்னவென்று ஒரு தாயாக என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. என் குழந்தையே, இன்று வளர்பிறை அஷ்டமியில் நீ பைரவ வழிபாடு செய்வாயானால் நிச்சயமாக என் குழந்தை, நான் சொல்லி இருக்கின்ற அந்த தேதி இருபத்தி ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அந்த தேதியில் உன் வாழ்க்கையில் ஒரு முக்கிய மாற்றம் நடக்கும். அதற்கான காரணம் அன்றைய நாள் தேய்பிறை அஷ்டமி. இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிந்து கொள் என் பிள்ளையே. ஏதாவது ஒரு அஷ்டமியில்தான் வழிபாடு செய்ய வேண்டும். வளர்பிறையில் நீ வழிபாடு செய்தால் தேய்பிறையில் வழிபாடு செய்ய வேண்டாம். அப்படி செய்யும் பொழுது உன்னுடைய வேண்டுதலுக்கான பலன் கிடைக்காது என்று அர்த்தம். அதாவது வளர்பிறையில் எப்பொழுதுமே மேன்மையான விஷயங்களை பற்றி தான் தெய்வத்திடம் வேண்டுதல் வைக்க வேண்டும். என்னுடைய கஷ்டங்கள் தீர வேண்டும் என்று நீ சொல்லக்கூடாது. அதாவது தீர வேண்டும் என்று நீ முடிய வேண்டும் என்றோ குறைய வேண்டும் என்றோ நீ சொல்வாயானால் எதுவாக இருந்தாலும் அது குறைந்து கொண்டே போகும். எல்லா விஷயங்களும் முடிந்துவிடும். எல்லாமும் இறுதி கட்டத்தில் உனக்கான சந்தோஷத்தை கொடுக்காமல் சென்றுவிடும். ஆனால் என் பிள்ளை, நீ என்ன சொல்ல வேண்டும் தெரியுமா? நான் மேன்மேலும் வளர வேண்டும், அத்தனையும் எனக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ சொல்ல வேண்டுமே தவிர எதையும் குறைய வேண்டும் என்று சொல்லிவிடாதே, நிறைய வேண்டும் என்று கேள். என் பிள்ளையே, இந்த நாளில் இப்படி நீ வேண்டுதல் வைத்தாயானால் நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். என் குழந்தை தான் ஆசைப்படுகின்ற விஷயங்களுக்காக தன்னிடத்தில் போதுமான அளவு உழைப்பும் முயற்சியும் இருந்துவிட்ட பிறகும் கூட தான் நினைத்ததை அடைய முடியாமல் வேதனைப்படுகின்றாய். தான் ஆசைப்பட்ட விஷயங்கள் எதுவும் தன் கைகளுக்கு வந்து சேரவில்லையே என்று எண்ணி மனம் வேதனைப்படுகின்றாய். அப்படி இந்த வாழ்க்கை உனக்கு எப்பொழுதுமே கஷ்டங்களையும் வேதனைகளையும் கொடுக்கிறது என்றால் இதிலிருந்து நாம் எப்படித்தான் வெளிவருவது என்று தெரியாமல் என் குழந்தை நீ சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்களை இனிமேல் நீ செய்ய தொடங்கு. என் குழந்தையே, அஷ்டமி நாளில் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற முன்னோர்களுக்கு நீ வழிபாடு செய்தால் நிச்சயமாக என் குழந்தையே அது உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இன்று உன் மனது நிறைவடை வேண்டும். நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் திறமையாக செய்ய வேண்டும். தெய்வ வழிபாடுக்கு ஏற்ற நாள் அஷ்டமி நாள். எந்த ஒரு நல்ல காரியங்களையும் உனக்காக நீ செய்துவிடக்கூடாது. ஏனென்றால் இந்த நாளில் நீ செய்ய நினைக்கின்ற விஷயம் நிச்சயமாக பல தடங்கல்களை சந்திக்கும், பல தாமதங்களை உருவாக்கும். ஆனால் இன்று நீ செய்து கொண்டிருக்கின்ற செயலில் கவனத்தை விட்டுவிடக்கூடாது. தெய்வ வழிபாடிற்கு மிக மிக உகந்த நாள் இந்த அஷ்டமி நாள். அதிலும் வளர்பிறை அஷ்டமி நாள் என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள். இந்த நாளில் நீ வைக்கின்ற ஒரு வேண்டுதல் தேய்பிறையில் உனக்கு கைகளில் கிடைத்துவிடும் என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, அதனால் தேய்பிறையில் நீ வழிபாடு செய்ய வேண்டிய நிலையே உனக்கு வராது. அத்தனை சக்தி வாய்ந்த இந்த வாழ்க்கை உனக்கு கிடைத்திருக்கின்றது என்று எண்ணி பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். இந்த நாளில் உன்னோடு பேசியிருக்கின்ற இந்த வராகி உனக்கு இந்த அதிர்ஷ்ட செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன் அல்லவா? இதை நினைத்து நீ சந்தோஷப்பட வேண்டும். எந்த ஒரு காலத்திலும் தன் வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை எல்லாம் எண்ணி என் குழந்தை நீ ஒரு நாளும் வேதனைப்படக்கூடாது. உனக்கு என்னவெல்லாம் வந்தது, எதுவெல்லாம் கிடைத்தது, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கவிருக்கின்ற விஷயங்கள் எந்த நேரத்தில் உன்னை வந்து சேரும் என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல என் பிள்ளை இந்த வாழ்க்கையை உனக்கானதாக நீ மாற்றிவிட வேண்டும். சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உன்னை வாழ வைக்கும் என்று முதலில் நம்பு. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொன்றும் உன்னை நல்ல வழி கொண்டு வரும் என்பதனை நம்பு. இறைவன் மீது நீ வைத்த நம்பிக்கை உனக்கு பலனை கொடுக்கும் என்பதனை நீ முழுமையாக நம்பிவிட்டால் போதும்.
எந்த நேரத்திலும் சரி, இந்த வாழ்க்கைக்கான உன்னுடைய அர்த்தங்கள் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். ஏன் வாழ்கிறோம், எதற்காக வாழ்கிறோம் என்று என் பிள்ளை வேதனைப்படுவதை எல்லாம் நிறுத்திவிட்டு நான் எனக்காக வாழ்கிறேன் என்று பெருமையாக சொல்லிக்கொள். நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும். இனி நீ நினைத்தது எல்லாம் இந்த வாழ்க்கையாக மாறும். ஆசைப்பட்ட அத்தனையும் உன் கைகளை வந்து சேரும். நீ எதிர்பார்த்ததை விட பல சிறப்பான சம்பவங்கள் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுக்கும். நான் சொல்லி இருக்கின்ற அந்த தேதியில் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக அதிசயம் நடக்கும் என்று சொல்லிவிட்டவுடன் இன்றே நல்லபடியாக போர்வையை இழுத்து மூடிக்கொண்டு உறங்கிவிட வேண்டும். அப்படித்தானே? இல்லையல்லவா? நீ என் செல்ல குழந்தை அல்லவா? அப்படியெல்லாம் செய்துவிட மாட்டாய். உனக்கு தெரியும் உன் தாயானவள் எதை உள்நோக்கமாக வைத்து உனக்கு இதை சொல்கிறாள் என்று. என் பிள்ளை, இன்றே உனக்கான செயலை நீ நல்லபடியாக முன்னேற்ற பாதையில் அழைத்து சென்று கொண்டே இரு. தொடங்க நினைக்கின்ற விஷயங்களை நாளை மறுநாள் தொடங்கு. அதன் முடிவு என்பதை நீ நான் சொன்ன தேய்பிறை அஷ்டமியில் நீ எதிர்பார்க்கலாம். என் குழந்தையே, வெற்றியின் பாதையில் சென்று கொண்டிருக்கின்ற உனக்கு வெற்றி என்பது உறுதி. அதனால் உனக்கான வெற்றியை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிருக்க வேண்டும். இந்த நாளில் இந்த வராகி உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் வாழ்க்கைக்கான அத்தனை அற்புதங்களையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். நீ எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியும், நீ செய்கின்ற ஒவ்வொரு விடா முயற்சியும் உன்னை நிச்சயமாக வெற்றிக்கு மிக அருகில் அழைத்து சென்று விட்டது என்பதுதான் உண்மை. இனியும் சற்று தொலைவுதான். அதை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை விட்டு விடாதே. உனக்கான வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பாகு என்பதனை நீ உணர்ந்திருந்தால் நிச்சயமாக எந்த காலத்திலும் தாமதிக்க மாட்டாய். ஆசைப்பட்டது அத்தனையும் பெற்றுக்கொள்ளும் வரை என் பிள்ளை ஓய்ந்து விடவும் மாட்டாய். உனக்கு நடக்காது கிடைக்காது என்று சொல்லத்தான் ஆட்கள் இருக்கின்றார்களே தவிர, நீ முயற்சி செய் நிச்சயமாக நடக்கும், நீ முயற்சி செய் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்று சொல்வதற்கு இங்கு யாரும் இல்லை. இதையெல்லாம் உணர்ந்து என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளையும் நீ பெற்று கொண்டாலே போதும் என்றுதான் உன் அம்மா நான் உன்னிடத்தில் சொல்கின்றேன். இனி வரப்போகின்ற சந்தர்ப்பங்களை எல்லாம் தெளிவாக உணர்ந்து கொண்டு இனி வரப்போகின்ற ஒவ்வொரு நாட்களையும் என் பிள்ளை நீ தெளிவாக வாழத் தொடங்கு. இது நாள் வரையிலும் சென்றது எல்லாம் முடியட்டும். இனி வரப்போகின்ற நாட்களையாவது நீ மனமகிழ்ச்சியோடு வரவேற்க தயாராக இரு.
உனக்கு எல்லா விஷயங்களையும் நான் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். நீ ஆசைப்பட்டது உன் வாழ்க்கையில் சிறப்பாக வந்து சேரும். நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை சந்தோஷங்களும் உனக்கு மனநிறைவோடு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளைக்கு நான் சொன்னது போல முயற்சி இருக்கும் பொழுது எதற்கு பயம்? நிச்சயமாக உன்னுடைய முயற்சி உன்னை கை தூக்கிவிட காத்து கொண்டிருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னுடைய சந்தோஷத்தை எல்லாம் நீ பெற்றுக்கொள். இனி என்றென்றும் உனக்கு முழுமையான மன நிறைவு வந்தே தீரும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.